நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மெல்லாம் படித்தவங்க, நம்ம எல்லாருமே அவர் சொல்கிறத வந்து நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை முறையை அப்படி புரட்டி போட வேண்டும். வாழ்க்கையில் ரொம்ப சுலபமான விஷயம் உபதேசம் பண்ணுறது, ரொம்ப கஷ்டமான விஷயம் பின்பற்றி நடப்பது. மகாத்மா மீண்டும் சொல்றாரு, கடலளவு பிரச்சாரத்தை விட ஒரு கரண்டி அளவு பின்பற்றல் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றார். நம்மெல்லாம் படித்தவங்க, நம்மெல்லாம் படித்தவங்க, எல்லாருமே படித்தவங்க தான். நம்ம வாழ்க்கை முறையில் என்ன மாறுதல் பண்ணிட்டோம்னு எல்லாரும் போகும்போது யோசிக்க வேண்டும். எல்லாரும் நம்ம தனிப்பட்ட முறை வாழ்க்கை முறையில் மாற்றம் கொண்டாடுறது சமுதாயத்தில் மாற்றம் கொண்டாட முடியாது. சமுதாயத்தில் எந்த மாற்றத்தை நாம் கொண்டு வர விரும்புகின்றோமோ அந்த மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேணும். ரொம்ப முக்கியம். எந்த மாற்றத்தை காண விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடத்தில் முதலில் கொண்டாங்கிறார் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி மாதிரி புரட்சிக்காரன் பார்க்கவே முடியாது. ஒரு சின்ன கேள்வி, மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையை படித்தவங்க கை தூக்கலாம், சத்திய சோதனை படித்தவங்க கை தூக்கலாம். எனக்கு தெரியும் அஞ்சு பேருக்கு மேலே தூக்க மாட்டேங்கன்னு கை கீழே. கல்லூரி முதல்வருக்கு தெரியாது, வைஸ் சான்சலருக்கு தெரியாது, படிச்சிருக்க முடியாது. நல்ல விஷயத்தை பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் சத்திய சோதனை படிக்காமல் பேச முடியாது. பேச பேசினா அது முழுமை அடையவே செய்யாது. உலகத்தில் நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் சமகாலத்தில் நிறைய பேசி நிறைய எழுதி நிறைய செய்த ஒரே ஒரு மனிதன் மகாத்மா காந்தி தாங்கிற மனசில் வச்சுக்கோங்க எல்லாருமே. தயவுசெய்து வாழ்க்கை படிக்க வேண்டும். அவர் அவ்வளோ பெரிய புரட்சிக்காரர். அகிம்சை வழியில் மகாத்மா காந்தி சாதிக்காத விஷயமே கிடையாது. அப்படி சாதித்தால் நம்ம கண்கூட பார்க்குறோம். அப்படி இருந்த மகாத்மா காந்தி மிகச்சிறந்த இயற்கை ஆர்வலர். அவர் சொல்றாரு, இயற்கை வந்து எவ்வளோ ஜனத்தொகை கட்டுப்படுத்த நினைக்க வேணும் அவசியம் கிடையாது. எவ்வளோ பெரிய ஜனத்தொகையாக இருந்தாலும் இந்த உலகம் வந்து இயற்கை வாரி வாரி வழங்க தயாராக இருக்கிறது. மனிதனுடைய ஆசையை அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யும் வசதி இயற்கையிடம் இருக்கிறது. ஆனால் அவனுடைய பேராசை அல்ல அப்படிங்குது. அவனுடைய பேராசையை பூர்த்தி செய்யும் ஆற்றல் இயற்கை கிடையாது. ஒரு மகாத்மா காந்தி ஆசிரமத்தில் ஒருத்தர் வேப்பங்குச்சி எடுத்து பல்லு விளக்குனாரு. மகாத்மா காந்தி வாங்கன்னு கூப்பிட்டாரு. என்ன பாபுன்னு சொல்லி கேட்டார். என்ன பண்ணுறீங்க? வேப்பங்குச்சி உடச்சி பல்லு விளக்குறேன்னு சொன்னார். இந்த மரத்தோட அனுமதி கேட்டீங்களான்னு சொல்லி மகாத்மா கேட்டார். பாபு மரம் பேசுமானார். ஏன் பேசாது? இந்த மரத்தை நட்டீங்களா? இல்லையே. தண்ணி ஊற்றுங்களா? இல்லையே. குச்சி உடைக்கிறீங்களே, எவ்வளோ ஆணவமாக உடைக்கிறீங்க. உங்களுக்கு தேவை ஒரு மூணு இன்ச்சு குச்சி, ஆனால் ஒரு வாதையை உடைச்சிட்டு வந்துட்டீங்களே, எவ்வளோ அகங்காரம். உலகத்தில் அமைதியாக வாழ பிறந்தவன் நம்ம எல்லாரும். ஆனால் நம்ம விட நம்ம மாதிரி அகங்காரமும் யாருமே இருக்காது. உலகத்தில் மனிதன் மட்டும்தான் அகங்காரமாக தீர்ந்து கொண்டு இருக்கின்றான். ஆசிரமத்தில் ரெண்டு கண்ணாடி வச்சிருக்கோம், நம்பர் ஒன் நம்பர் டூன்னு. முதல் கண்ணாடி நாங்கள் எழுதியிருக்கோம், உலகத்திலேயே இயற்கையை சீரழித்து சின்ன பின்னமாக்கும் விலங்கினத்தை பார்க்க வேண்டுமானால் இந்த திரையை நீக்குங்கள்னு போட்டுக்கிறோம். அடுத்த ஒரு போர்டில் போட்டுக்கிறோம், உலகத்திலே இயற்கை பாதுகாத்து உலகத்தை சொர்க்க பூமியாக மாற்றக்கூடிய விலங்கினத்தை பார்க்க வேண்டுமானால் இந்த திரையை நீக்குங்கள் அப்படின்னு ரெண்டு போர்டு வச்சிருக்கோம். ரெண்டு போர்டு நீக்கினால் உள்ளுக்குள்ள கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி வச்சிருப்போம் நாங்கள்.
புரிஞ்சா உங்களுக்கு? ரெண்டுக்குமே நம்ம தான் காரணம். இதில் நீங்கள் எந்த சைடில் உட்காந்துருக்கீங்க நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும். இன்றைக்கும் வாட்டர் பாட்டில் நம்ம வச்சுருக்கோம், எல்லாம் தண்ணி குடிக்கிறோம். இவ்வளோ நியாயம் பேசிட்டு இருக்க முடியும் நம்ம. ஒரு ப்ரொஃபஸர், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? சமுதாயத்தை ரொம்ப சீரழிக்கிறாங்க. என்ன காரணம்? படிப்பு தான் காரணம். எதுக்காக நீங்கள் படிச்சிருக்கீங்க? நான் படித்தேன். திரு ஹீலர் பாஸ்கர் எதுக்காக படித்தா நான் காரணம் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம நோக்கெல்லாம் மாறி இருக்கலாம். எதுக்காக படித்தோம்னா உழைக்காமல் சமுதாயத்தை சுரண்டி பிழைக்கிறதுக்காக நீங்கள் நான் படிச்சிருக்கோம். யாராவது மறுத்தா இங்கே வந்து சொல்லுங்க. வந்து உழைக்காமல் நிழலையே வாழ வேண்டும், நமக்கே அடிமைகளை வைத்துக் கொள்ள வேண்டும், அவனுடைய தோளிலே சவாரி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி உலகத்தை கொள்ளையடிக்க வேண்டும், கோடானு கோடி செல்வத்தை குவித்துக் கொள்ள வேண்டும், ஆடம்பரமான வீடு, A C bathroom, A C bedroom, A C kitchen, A C car, அப்படி வாழணுங்கிற எண்ணத்தில் தான் நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். யாரா மருத்துவ மைக்கேல் சொல்லலாம், நேரில் என்ன பார்த்து சொல்லுங்க. யாராவது. நான் அதுக்கு தான் படித்தேன். ஆனால் சந்தர்ப்பம் சூழல் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டது. திரு ஹீலர் பாஸ்கர் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது மறக்கக்கூடாது. மேடையிலெல்லாம் வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுருந்தாங்க. மேடையில் மாணவர்களாக உட்காந்து ஆயிரம் மாணவர் உட்காந்து மாணவர்கிட்ட கேட்டேன், மாணவர்களே பாட்டில் அடைக்கப்பட்ட தண்ணி பழைய தண்ணி, அது ஆறு மாதம் முன்னால் பிடிச்ச தண்ணி, ஒரு வருஷத்துக்கு முன்னால் பிடிச்ச தண்ணி, அது குடிக்கக்கூடாது, அது டிஸ்டில் வாட்டர் கிடையாது, அது வந்து மினரல் வாட்டர் கிடையாது, குப்பை தண்ணி விட மோசமான தண்ணி மினரல் வாட்டர்னு பேர் வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. இந்த மேடையில் இருக்கிறவங்களாம் முக்கியமான விஐபிஸ் வந்திருக்காங்க, இவர் போலீஸ் அதிகாரி, இவர் பிரின்சிபாலு, டீனு, இவங்கெல்லாம் தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டேன் மாணவர். குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க மாணவர்கள்லாம். பாட்டில் எடுத்துடலாமா எடுத்துருங்கன்னு உடனே எடுத்து வச்சிருந்தேன். ஆக நம்ம நம்முடைய செயலுக்கும் பேச்சுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். அதை முதல்ல பார்க்க வேண்டும். நம்மளால் படிச்சதுக்கு நோக்கம் புரிஞ்சு எல்லாம் சுயநலத்துக்காக படிச்சிருக்கோம். நல்லா புரிஞ்சிருங்க. கல்வி அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்திருக்கோம், நம்ம நாளைக்கு பின்னால் வந்திருக்கிறோம். ஒரு பையன் மாடு மேய்ச்சிருக்கிறான், நீங்களும் அந்த வழியா போற, நானும் அந்த வழியா போறேன்னு சொல்லுவோம். தம்பி பத்து வயசு ஆச்சு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு போதம்பின்னு சொல்லுவோம். அதை விட போய் கிணத்துல விழான்னு சொல்லலாம், கிணத்துல விழுந்து செத்து போடான்னு சொல்லலாம். அவன் நல்ல காரியம் உங்களோட என்னோட நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்க, நல்லா புரிஞ்சிருங்க. நீங்கள் யாராவது உங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். காலையில் ஒன்பது மணிக்கு பழைய சாப்பாடு சாப்பிட்டு மாடு மேய்க்க மரத்துக்கு மலையடி வாரத்துக்கு போகிறான். மாடு பத்து மணி நேரம் மேய்க்கிறான். மேய்க்கிறதுனால வாயெல்லாம் ஜீவன் வந்து வயிறாறு நிறைஞ்சிருது. மனங்குளிர அவன் என்ன பண்ணுறான்? ஆகாயத்தை பார்க்குறான், பறவையை பார்க்குறான், மலையை பார்க்குறான், செடி மரம் கொடியெல்லாம் பார்க்குறான். வேர்சொத்து மாதிரி இயற்கைக்கு அவனர் கம்பரை போல் காளிதாசை போல் இயற்கையை நேசிக்கிறான். நாலு மணிக்கு மோ மாடு ஓட்டு போகிறான், பாலை கறக்கிறான், பத்து வீட்டு பால் ஊற்றுறான், கர்ப்பிணி பெண் சாப்பிட்றாங்க, வயசானவங்க சாப்பிட்றாங்க, நோயாளி சாப்பிட்றாங்க, மிச்சத்தை அவன் சாப்பிட்றான். இவன் மாதிரி இங்கே யாராவது வேலை செய்யுன்றீங்க சமுதாயத்துக்கு எந்திரிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் பட்டதாரி தான் உட்காந்துருக்கீங்க, நானும் அப்படி தான் பேசியிருக்கேன், நானும் ஒரு பட்டதாரி தான். நம்ம சொல்ல முடியுமா இந்த மாடு மேய்க்கிற பையன் செய்கிற வேலையை நம்ம செய்கிறோமா? மாடு சாணி போடுது பயன்படுது, சிறுநீர் கழிக்குது பயன்படுது, மாடு எங்கே இருக்குதோ அங்கே வந்து என்வாயர்மெண்டல் க்ளீன் ஆகிட்டு இருக்குது. யாராவது நம்ம வேலை செய்கிறோமா? சொகுசா நேர நேரம் சாப்பாடு நமக்கு ரெடியாக இருக்குது, காலை உணவு ரெடியாக இருக்குது, காஃபி ரெடியாக இருக்குது, மதிய உணவு ரெடியாக இருக்குது, மாலை உணவு ரெடியாக இருக்குது, கட்டில் ரெடியாக இருக்குது, மெத்தை ரெடியாக இருக்குது. சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நிறைவான வாழ்க்கை நமக்கு கிடையாது. ஏழைக்கு இது எல்லாமே கிடையாது. ஆனால் அவன் மகிழ்ச்சியாக சமுதாயத்துக்கு பயன்படுற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆக படிப்பதை விட படிக்க அவனுக்கு மிகச்சிறப்பான விஷயம் என்பதை நாம் தயவுசெய்து பதிவு பதிவு செய்து கொள்ள வேண்டும். யாராவது ஸ்கூலுக்கு போகலன்னா அவனை வந்து வாழ்த்தணும், ரொம்ப சந்தோஷம், நல்ல காரியம் பண்ணிக்கன்னு சொல்லணும். பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகள் போகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சிருங்க. ஏன்னா மோசமான கல்வி முறை.
நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது நல்ல செய்ய விரும்புனீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறப்ப தம்பி தயவுசெய்து ஸ்கூலுக்கு உண்மையில் போகாதடா, என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்க, விளக்கத்தை ஃபோனில் கேட்டுக்கன்னு சொல்லிடணும். ஏன்னா நம்மளே எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு ஓடிடுவோம், அவ்வளோ வேகமாக போயிட்டு இருப்பான். இன்னைக்கு சிறையில் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுங்க, சிறையில் இருக்கிற எழுபத்தஞ்சு பேர் படித்தவங்க. அவ ஒருத்தர் அவர் ஆஃபீஸருக்கு அந்த மது விலக்கு தொடர்பாக சிறையில் நான் இருந்தேன், ரிமாண்ட் பரிசுனா இருந்தேன் நான். அப்போ வந்து அவர்கிட்ட போய் சார் நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்டேன். நான் எந்த சிடி ஆஃபீஸ்னு நினச்சிட்டேன். அவர் மஃப்டியில் இருந்தார், பேன் போட்டிருந்தார், கீழே டைரி வச்சிருந்தார். அவர் என்ன சொன்னார், நான் தான் ஆட்டோ சங்கர்னார். கோவையில் வந்து கடைசியில் தூக்கில் போட்ட கைதி இவர் தான், ஏழு கொலை பண்ணவர், ஆட்டோவில் கூட்டு போய் ஏழு கொலை பண்ணவர். அது அவருக்கு அவர் பிஎஸ்சி படித்தவர், பிஎஸ்சி படிப்பு அவர் காப்பாற்றலை, புரிஞ்சுட்டிங்களா? அப்போ வந்து ஒரே சமயத்தில் வந்து ஒன்பது கொலை பண்ண ஜெயபிரகாஷ் வந்து டிகிரி ஹோல்டர், அவரை காப்பாற்றலை. ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் தன்னுடைய மூணு வயசு பையனுக்கு பெப்சி கொடுத்துட்டு இருந்தார், ஸ்ப்ரைட் குடிச்சிட்டு இருந்தார். நான் கேட்டேன் உங்கள் பையனான்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்கன்னாரு. ஏன் கேட்கணும்? இல்லை இல்லை தத்தெடுத்த பையனா உங்கள் பையனான்னு கேட்டேன். நான் பெத்த பையன்னு சொன்னார் அவருக்கு. ஏய்யா பெத்த பையன் சொல்லி ஸ்ப்ரைட் குடிச்சிருக்கு, ஒரு ஸ்ப்ரைட் பாட்டில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஊசி மணி அளவுக்கு ஓட்டம் தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியாதுங்க. அவன் அதுதான் கேட்கறான்னு சொன்னார். அவர் பொய் சொல்லாதீங்க நீங்கள், ஸ்ப்ரைட்னு என்னன்னு அவனுக்கே தெரியாது. எல்லா கெட்ட வழக்கம் அப்பா அம்மா மூலம் தான் பிள்ளைக்கு போகுது, அது தெரிஞ்சுங்க முதல்ல. அப்பா அம்மா மூலம் தான் பிள்ளைக்கு போகுது, இல்லை போகவே செய்யாது. மனைவி கண்டபடி தாறுமாற பேசுறது, மனைவி கணக்கிட்ட வந்து தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் என்றால் பிள்ளைக்கு அப்படியே போய் அப்படியே ரெக்கார்ட் ஆயிரும். அப்படின்னா ஆக நீங்கள் நிச்சயமாக சொல்கிறீங்க, தப்பு சொல்கிறீங்க, உங்கள் மூலமாக தான் பையனுக்கு போயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கொடுக்குற கடைசி போயிட்டு அடிக்கிறோம், அவன் கொல்லாதீங்க அவனை. பையில என்ன கலந்து தெரியுமா? தெரியாதுன்னார். ஒரு நல்லா புரிஞ்சுருங்க. நாலு வயசு இன்ஜினியரிங் நாலாண்டு இன்ஜினியர் படிச்சிருக்காரு அவர். அவர் படித்த படிப்பில் பில்டிங் இப்படி கட்டணும், இவ்வளோ நீளம், இவ்வளோ அகலம் இருக்கணும், இவ்வளோ உயரம் இருக்கணும், இப்படி யார் யார் இருக்கணும், வாஸ்து இப்படி இத்தனையும் படிச்சே தவிர நீ வாழ்க்கையில் புழங்க போறிய பெப்சி கோகோலா இது உணவுப் பொருள்கள் இதில் என்ன ஆபத்துன்னு படிச்சியா நீ? நாளைக்கு படித்து டிகிரி வாங்கின பிறகு இந்த உலகத்தான வரப்போற நீ, இந்த உலகத்தில் தேவையானது படிச்சியா? படிக்கவே இல்லை. அப்போ இந்த கேள்வி எதுக்கு? ஒரு ப்ரொஃபஸர் காலேஜ் ஸ்கூலில் காலேஜில் எழுதுறாரு, அவர் டபுள் டபுள் எம்ஏ படிச்சிருக்காரு, எம்பிஎல் படிச்சிருக்காரு, பிஹெச்டி படிச்சிருக்காரு. ஒரு லைன் எழுதுறாரு சாப்பீஸில், சாப்பீஸ் கீழே போட்டார். அடுத்த லைன் எழுதுறாரு, சாப்பீஸ் கீழே போட்டார். நாலு சாப்பீஸ் நாலு லைனுக்கு வேஸ்ட் பண்ணுறார். உடனே டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறார். டிபார்ட்மெண்ட் ஏற்கனவே அங்கிருந்து வந்திருக்காரு. வரும்போது ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல அவர். நாலு ஃபேன் ஓடிட்டு இருக்குது, ஆறு லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. பின்னாடி ஒரு பையன் போகிறான், அங்கே சிகரெட் ஸ்மோக் பண்ணுறாரு. அப்போ பையன் கடைசியில் ரொம்ப நேரம் ஸ்மோக் பண்ணி லாஸ்ட் பப்புன்னு சொல்லுவாங்களோ, கையை உதறாரு. ஏன் சார் கையில் உதறீங்கன்னா பையன் கேட்குறான், டேய் சிகரெட் சுட்டு போடிச்சுடா அப்படிங்கிறார். என்ன சார் வகுப்பில் வந்து நாலு லைனுக்கு நாலு சாப்பீஸ் செலவு பண்ணீங்க நீங்கள், இப்போ ஒரு சிகரெட் கடைசியில் உறிஞ்சு தள்ளுறீங்களேன்னா அவர் சொன்னார், ப்ரொஃபஸர் சொன்னார், டேய் அது காலேஜில் வாங்குறாங்க சாப்பீஸ்லாம், என்னுடைய சொந்த இன்கமில் வாங்குறாரு அப்படின்னாரு. அவர் ப்ரொஃபஸர் இப்படி தான் இருக்கார், மிக மோசமான ப்ரொஃபஸர்ஸ். நம்ம அவரை சாருன்னு சொல்கிறோம், ஏறு விழுகிறோன்னே போயா வாயான்னு சொல்கிறோம். டாக்டர் பணத்தை பிடுங்குறாரு, அவருக்கு மரியாதை கொடுக்குறோம், சாருன்னு சொல்கிறோம். சாதாரண மூட்டை தூக்கி நம்ம மதிக்கிறதே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யாராவது மதிக்கிறவங்க இருக்கீங்களா? யாராவது வண்டிகள் வந்து கும்பிட்டுருக்கீங்களா? இது வரைக்கும் ஸ்வீப்பரை கூப்பிட்டுருக்கீங்க கும்பிட்டுருக்கிறீங்களா? காலேஜ் படிச்சிருக்கீங்களா? யாராவது காலேஜ் வாட்ச்மேன் வணங்கியிருக்கீங்களா யாராவது? ஏன் நம்ம படிப்பு அகங்காரத்தை வளர்த்துருக்கு, நம்ம படிப்பு ஆடம்பரத்தை வளர்த்துருக்கு, நம்ம படிப்பு வந்து பொய் சொல்ல கற்றுருக்கு, சமுதாயத்தை ஏற்ற கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த கல்வி அவசியமே கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு முறை ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு தமிழ் புத்தகத்தார் பாக்கி புத்தகத்தெல்லாம் போட்டு கொடிக்கம்பத்துக்கு எரிக்கிற பழக்கம் உண்டு. இந்த வருஷம் நீங்கள் பார்க்கணுன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு எங்கள் ஆசிரமத்துக்கு வந்துடலாம். நீங்கள் எல்லா புத்தகத்தையும் போட்டு எரிப்பு நாங்கள் எல்லாரும். ஆகஸ்ட் பதினஞ்சு தமிழ் புத்தகத்தார் பாக்கியில் எரிக்கிற நம்ம வாழ்க்கைக்கு கெடுத்தது. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜியெல்லாம் வாழ்க்கைக்கு பயன்படாது. நல்லா புரிஞ்சுருங்க, அது வாழ்க்கைக்கு பயன்படாது. ஒரு பட்டம், ஒரு பேப்பரை வாங்க பயன்படும், அவ்வளோதான். இன்னைக்கு நூற்றுக்கு அறுபத்தி மூணு பேர் படிக்காமல் பட்டம் வாங்காமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. மம்டி தோல் எடுத்து மம்டியில் போட்டு, தோல் மம்டியில் தோல் தோல் மம்டி எடுத்து தோலில் போட்டு ஏறு பிடிச்சி மாடி மேய்ச்சி பிழைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நான் என்ன பண்ணுறோம்? வாழ்க்கை சதறி போயிருக்கிறோம். எனக்கு நம்ம ஆடமான வாழ்க்கை ரொம்ப ஜம்ப் பண்ணிட்டே வரும். நீ தேவை தேவை தேவை, நம்ம மகிழ்ச்சி அவங்க அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு சொன்ன கல்வி முறை இதெல்லாம் மனசில் வச்சிருங்க. பாரதியார் கல்வி பற்றி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் கல்வி பற்றி சொல்லியிருக்காரு. ஒருமைக்கும் தான் கல்வி தான் கற்ற கல்வி எளிமைக்கும் ஏமா படிச்சுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒரு பிறவியில நீ படித்த ப கல்வியானது ஏழு பிறவிக்கு வரணும்டா அப்படிங்கிறார் அவர். ஏன்? அமைதி, தியாகம், சகிப்புத்தன்மை, அன்பு, சத்தியம், உண்மை, சமூக சிந்தனை, பெற்றோருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறது, பெரியவங்களை வணங்குறது, இதுதான் வள்ளுவர் சொன்னது. இதை இந்த ஏழு பிறவி வர்றது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி பாட்டு வரும்னு சொல்ல அவர். பிசிக்ஸும் கூட வரும், ஏழு பிறவிக்கு வரும், கெமிஸ்ட்ரி வரும்னு சொல்லவே இல்லை அவர். இதெல்லாம் குப்பை, முனிசிபால் குப்பையோட மோசமான குப்பையை டெய்லி சுமந்துட்டு கிடக்கிறோம். முனிசிபால் கேவலமான குப்பை அது. செத்து போன பணத்தை கூட சமைக்கலாம் தான், இது சமைக்கூடாது. ஸ்கூல் பேக் பையன் ஒரு மாணவன் என்ன அர்த்தம்? காலையில் ஒன்பது மணிக்கு பேக் கொண்டு காலேஜில் வைப்பான், சாயங்காலம் நாலு மணிக்கு வீட்டில் கொண்டு வந்து வைப்பான். இதுதான் ஸ்டூடெண்ட் வேலை. இது தவிர வேற என்ன மாணவனுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்? காலையில் இங்கே இருக்கு பேக் கொண்டு அங்கே வைப்பான், அங்கே இருக்கு பேக் கொண்டு இங்கே வைப்பான். வேற என்ன செய்யறாமே? சமூக விரோதியை பார்த்தா பயமாக இருக்குது, பார்த்தா பையனை பார்த்தா பயமாக இருக்குது. ஒவ்வொரு ப்ரொஃபஸருடைய மனைவியும் காலையில் பொட்டு வச்சு அனுப்புகிறாங்க, பத்திரமா வந்து சேருங்கன்ட்டு. அவ்வளோ தூரம் பையன் பயங்கரமாக இருக்கிறான், அவ்வளோ தூரம் மோசமாக இருக்கான். என்ன காரணம்? கல்விமுறை காவும். எப்படி இவன்லாம் சமுதாயத்துக்கு பயன்படுவான்? பத்தாயிரம் டாக்டர் வர்றாங்க, ஆனால் ஏமாத்துறாங்க. நூற்றி நாற்பத்தி மூணு வகையான தடை செய்யப்பட்ட மருந்து இங்கே இந்தியாவில் வித்துட்டு கிடக்குறாங்க. நினச்சி பாருங்க, நிறைய சொல்லலாம். கணபதியில் ஒரு மாடு வை தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலை அமைச்சவங்க தான் படித்தவங்க தான். ஒரு ஷிஃப்ட்டுக்கு மூவாயிரம் மாடு, ஒரு மூணு ஷிஃப்ட்டுக்கு ஒன்பதாயிரம் மாடு வெட்டக்கூடிய பெரிய ஜெயன் ஃபேக்டரி அது. அரேபிய நாடு, government of India, government of Tamil Nadu எல்லாம் சேர்ந்து அமைச்சர் தொழிற்சாலை அது. அது அந்த மக்களுக்கே தெரியாது. விற்றவங்க படித்தவங்க, அங்கிருந்தவங்க படித்தவங்க, N O C government of India N O C கொடுத்தவங்க படித்தவங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன படித்தவங்க, எல்லாம் படித்தவங்க தான் கொடுத்தாங்க. அந்த மக்களுக்கே தெரியாது. முத முத அந்த இடத்துக்கு நான் தான் போய் மக்களுக்கு சொன்னேன், இப்படி உட்கார வச்சு சாயங்காலம் பேசினேன், இப்படி சமாச்சாரம், இந்த தொழிற்சாலை வரக்கூடாது, எங்களுக்கு தெரியாதுங்களே அப்படின்னாங்க. அதை பற்றி மேலே சொன்ன நிறைய பேசணும், நேரம் முடிய போகுது, எனக்கு வேகம் இதை சொல்லி முடிச்சிருந்தேன் நான். ஆக இதை பற்றி நாங்கள் பெரிய போராட்டம் பண்ணோம், மக்களை ஒன்று திரட்டணும். பூரா படிக்காத மக்கள் வந்தாங்க, படித்தவங்களாம் ஒதுங்கிட்டாங்க. ஒரு டாக்டர் வரல, ஒரு இன்ஜினியர் வரல, ப்ரொஃபஸர் வரல, ஒரு லாயர் வரல, யாருமே வரல. இதெல்லாம் சாதாரண மக்களை வச்சு நாங்கள் அஞ்சு வருஷம் போராடணும். போராடும்போது இன்னொரு ஆன்டி குரூப் என்ன என்ன பண்ணாங்கன்னா, மாடுவை தொழிற்சாலை வேணும்னு சொன்னாங்க. அந்த தொழிற்சாலை வந்தால் ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் மாடு வெட்ட போடுங்க, ஒன்பதாயிரம் மாடு வெட்ட போடும். முதல் ஸ்டேஜில் மாடு மேலே இருநூறு டிகிரி சென்டிகிரேட் சுடுதண்ணி மேலே ஊற்றுற ஃபேக்ட்ரி அது. மாடு அப்படியே அலறும், அம்மா அலறும். அந்த அப்படி தோல் உரிச்சு எடுத்துருவாங்க. அந்த வீடியோவில் வச்சுருக்கோம். அந்த தோல் உரிச்ச பிறகு மாடு உயிரோடு இருக்கும், சிவப்பாக இருக்கும், உடம்பு சிவப்பாக, அது அப்படியே அலறிட்டு கிடக்கும் அப்படியே. அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். மாடை வந்து தலையில கட்டி தொங்க போடுவாங்க.
தலை அப்படி தொங்கிட்டு இருக்கும். ஒரு பிளேடில் பெரிய கிலட்டின் பிளேடில் க கழுத்து இருப்பாங்க, ரத்தம் குபு குபுன்னு வரும். ஒரு கண்டெய்னர் பிடிச்சிருவாங்க. ரத்தம், சதை, எலும்பு இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியது. அதுக்கு வந்து எல்லா படித்தவங்க சேர்ந்து அந்த அனுமதி வழங்கினாங்க. நாங்கள் இப்படி போராடும் போது இன்னொரு குரூப் என்ன பண்ணாங்க, மாடு இறைச்சி உண்ணும் போராட்டம் ஆரம்பித்தாங்க. எல்லாம் படித்தவங்க தான், அவங்களாம் படித்தவங்க தான். இறைச்சி உண்ணும் போராட்டம், மாடு தொழிற்சாலை வேணும்னு போராடினாங்க. நாங்கள்லாம் சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு ஹோட்டலில் மீட்டிங் போட்டோம். அந்த மீட்டிங்கில் நிறைய பேர் வந்து ஒரு குரூப் வந்து வேணும்னு சொல்கிறவங்க, இன்னொரு குரூப் நாங்களாம் வேண்டான்னு சொல்கிறவங்க. அந்த வேணும்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பேசினாங்க. அதில் ஒரு அன்பர் நமக்கு வேண்டியவர், உங்களுக்கு தெரியும், எழுத்தாளர் பாமரன் உங்களுக்கு தெரியும். அவர் எனக்கு முன்னால் பேசினார், மாடு தொழிற்சாலை அவசியம் வேணும், மாடு நிறைய பேசிட்டார். பேசி போட்டு கடைசியில் மாடு தொழிற்சாலை அவசியம் வேணும், மாடை வெட்டலாம் வெட்டலாம் வெட்டலாம்னு சொன்னார். மூணு முறை சொன்னார் அவர். என்ன கோர்ட்டில் வந்து வாக்குமூலம் கொடுக்குற அப்படி மூணு தடவை சொன்னார். அவருக்கு பின்னால் நான் போய் பேசினேன். பாமரன் பேசினார், ரொம்ப சிறப்பாக பேசினார். நாங்களாம் வேண்டான்னு போடணும் போராடுறோம். அவர் சொன்னது கேட்ட பிறகு நாங்களும் மாடு வெட்டலான்னு முடிவு நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் அப்ஜெக்ட் இப்படி சொல்கிறீங்கன்னு அப்ஜெக்ட் பண்ணாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லி போட்டு பாமரன் ஒரு வேண்டுகோள், நீங்கள் மாடு வெட்டலான்னு சொல்கிறீங்க, நானும் மாடு வெட்டலான்னு கருத்து ஒத்துக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, தயவுசெய்து வெட்டுறதுக்கு முன்னால் மாடு ஒரு பேச்சு கேளுங்க அப்படின்னு. நான் மாட்டை ஒரு பேச்சு கேட்டு வெட்டுங்கய்யா, மாட்டை கேளு, நீங்கள் மாட்டை வெட்டுக்கு நீங்கள் ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு நடுவே திட்டம் போடுறீங்க, அவங்கள்ட்ட ஒரு பேச்சு கேளுங்க, பன்னெண்டு மணிக்கு வந்து குத்தலாமான்னு கேளுங்க. அவனை கேட்காம போய் அவனை வெட்டி என்ன பண்ணுறது? சர்வை ரைட் மட்டும் தான் இருக்குது தவிர நமக்கு வந்து மானிட்டரி ரைட் நமக்கு யாருக்குமே கிடையாது. ஒருத்தனை ஒருத்தன் மானிட்டர் பண்ண ரைட்டே கிடையாது. நமக்கு ஏதோ பிச்சை எடுக்க பிச்சைக்காரன் தெரியுது, அப்படி ஏதோ மரத்தில் தங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எப்போ வேணாலும் பகவான் கூப்பிட்டுக்குவார். ஏன் அகங்காரம் அப்படின்னு சேர்ல உட்காந்துருக்கு? என்ன காரணம்? பணம், படிப்பு, ரெண்டுல உட்காந்துருக்கோம். நமக்கெல்லாம் ஒரு கோமரத்தை கட்டி விட்டு உட்காந்து உட்காருமா? அப்படி எல்லாம் நீட்டாக வந்து ஒரு மரத்துக்கடியில் வந்து அப்படியே உட்காந்துக்குவோம். இந்த படிப்பு அகங்காரத்துக்கு கொடுக்குது, பணம் அகங்காரம் ரெண்டும் இருக்கிறதுனால மற்றவங்களை மோசமாக நினைக்கிறோம். ஆக நமக்கு வாழும் உரிமை மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்குறேன், யாரெல்லாம் வந்து பிற உயிரெல்லாம் வாழணும், வாழும் உரிமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ரெண்டே கொஸ்டினோட முடிச்சிருவேன். வாழும் உரிமை எனக்கு இருக்குன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. வாழும் உரிமை எனக்கு இருக்குன்னு சொல்ல தயவுசெய்து கை தூக்குங்க. மகிழ்ச்சி, எல்லாத்துக்குமே இருக்குது. அப்போ வாழும் உரிமை எல்லாத்துக்குமே இருக்குன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. எல்லா ஜீவராசி இருக்குன்னு சொல்ற கை தூக்குங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி தூக்குனவங்கெல்லாம் இனிமேல் இந்த நிமிஷம் கறியே சாப்பிடக்கூடாது. ஆமாம், நமக்கு அதிகாரம் கிடையாது. நீங்கள் ஒன்று நல்லா யாருங்க, நமக்கு அதிகாரம் கிடையாதுங்க. நீங்கள் அது உங்கள் வீட்டுக்குள்ள வரக்கு அதிகாரம் இருக்குது. நான் ஆறு மணிக்கு மேலே இங்கே வரக்கு எனக்கு அதிகாரம் அனுமதி வாங்கினேன், நான் உள்ள வரக்கு அனுமதி கிடையாது. ஆக கடவுள் வந்து இங்கே எல்லாத்தையும் படித்து அனுப்பியிருக்காரு. வாழும் உரிமை எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரு புல்லு மேலே செருப்போடு நடந்தால் தப்பு, ஒரு புல்லு மேலே உட்காந்து தப்பு, புல்லு மேலே துணி காயப்பட்ட தப்பு. நமக்கு ரைட் கிடையாதுக்கெல்லாம். ஏன்னா புல்லு மேலே துணி காயப்பட்டா அது பச்சையும் தயார் பண்ண முடியாது. புல்லு மேலே நடந்தீங்கன்னா அது என்ன பண்ண உடஞ்சி போயிடுது, நிமிரதுக்கு ரெண்டு நாள் ஆகுது. அதுக்கெல்லாம் உரிமையே கிடையாது. நம்ம தான் பணிவாக வாழ தான் பிறந்திருக்கோம், அந்த உரிமை தான் நமக்கு இருக்குது. ஆறாவது என்னன்னு சொல்ல அதையும் நீ கேட்டுக்குங்க. The knowledge of conservation, the knowledge of preservation. நம்முடைய ஆறாவது அறிவு என்ன சொல்லுதுன்னா the knowledge of conservation, the knowledge of preservation. ஆறாவது அறிவு உனக்கு கீழே யாரெல்லாம் அத்தனை பேர்த்து காப்பாற்று, புல்லை காப்பாற்று, பூண்டை காப்பாற்று, மரஞ்செடி கொடியை காப்பாற்று, இயற்கையை காப்பாற்று, நதியை காப்பாற்று, கடலை காப்பாற்று, சிங்கம்புலி கரடியை காப்பாற்று, எல்லாத்தையும் காப்பாற்று. அதனால பகவான் ஒரு எக்ஸ்ட்ரா உனக்கு கொடுத்துருக்கு.
ஏன் வந்து ஹெட்மாஸ்டருக்கு வந்து அதிகமான படிப்பு, எனக்கு பாடம் நடத்துகிற அது அதிகமாக படிக்கணும். நான் வந்து இப்போ டென்த்து படிக்கும்போது வாத்தியார் ரொம்ப படித்து வந்தாருன்னா ஏன் அவர் டிகிரி படிக்கிறாருன்னு எனக்கு காப்பாற்ற கடமை அவருக்கு இருக்குது. இன்டைரக்ட்லி it is implied, அது மறைமுகமாக இருக்குது. அது தெரிஞ்சவன் தான் மனுஷன். தெரியாமல் ஆங்காரம் போய் தண்ணி குடி தூக்கி அப்படி வீசுறது, கோக் சாப்பிட்டு இப்படி வீசுறது, என்ன உரிமை இருக்குது? யாருக்கு என்ன உரிமை இருக்குது சொல்ல முடியுமாங்கனால? தண்ணி சொல்றதுக்கு உரிமை இருக்கா? உரிமை கிடையாது. நல்லா புரிஞ்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு கேள்வி, நாங்கள் நிறைய நதிகள்லாம் மாசாகி நிறைய சாய தொழிற்சாலை நிறைய வந்துருச்சு. நிறைய சாய தொழிற்சாலை, இதோட முடிச்சுக்கிறேன் ஒரே நிமிஷம். சாய தொழிற்சாலை நிறைய இருக்குது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். சாய தொழிற்சாலைக்கு நிறையா போராட்டம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு முறை கிராமத்தில் ஒரு போராட்டம் பண்ணோம். அங்கே ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்வி உங்களும் கேட்க போகிறேன் நான். சாய் தொழிற்சாலை வந்து அதன் மூலம் கழிவுனால நிறைய நதிகள் மாசடைகிறது. அது குடிச்சது நிறைய காலர் உட்பட பல வியாதி வருது. சாய் தொழிற்சாலை எதிர்த்து போராடணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு பின்னால் நிற்கிறவங்க தயவுசெய்து கை கை தூக்கலாம். எங்களுக்கு பின்னால் நிற்கிறவங்களாம் சாய் தொழிற்சாலைக்கு பின்னால் நம்ம காலர் பாஸ்கர் தூக்கிட்டார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சரி, ரெண்டாவது கேள்வி, சாய் தொழிற்சாலை வேண்டான்னு கை தூக்கணுங்கள் நாலஞ்சு வெள்ளை ட்ரெஸ் தான் என்ன மாதிரி போடணும்? சாய் தொழிற்சாலை வேண்டாம்னு நினைக்கிறவங்கெல்லாம் கலர் ட்ரெஸ் போடக்கூடாது. நீ கலர் கலர் ட்ரெஸ் போட்டு அங்கே போய் ஒளிக ஒளிக முதலாளி ஒழுக வேண்டாம் வேண்டாம் சாய் தொழிற்சாலை கோஷம் போட்டால் சம்பந்தமே கிடையாது. இல்லை. அப்போ ஒன்று நல்லா ஞாபகம், ஒன்று முழுமையாக இறங்கியிருக்கேன், சத்தம் போடாம ஓடி போயிருங்க எல்லாரும். என்னை விட்டு போங்க, எனக்கு நேற்று சொல்கிறேன். சும்மா நுனிப்புல் மேயிற வேலை வச்சுக்கூடாது. சமூக மாற்றம்ங்கிறது ஹீலர் பாஸ்கர் என்னோட இறங்கிடணும், அப்படி டீப்பாக இறங்கிடணும். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? மாற்றம் புரட்டு போகிறதா மாற்றம், அப்படி நுனிப்புல் மேயிறது மாற்றம் கிடையாது. நல்லா புரிஞ்சுருங்க. ஆசிரமத்தை பற்றி ஒரு வரி சொல்லிடுறேன் உங்களுக்கு. எங்கள் அமைப்பு எனக்கு பதினெட்டு வயசு இருக்கும்போது ஆரம்பிச்சது. நான் பள்ளி மாணவனாக இருக்கும்போது அமைப்பு ஆரம்பித்தது. ஆரம்பிக்கணும் மோட்டிவ் வந்து மகாத்மா காந்தி வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை ஒரு பத்தாவது படிக்கும்போது படித்தேன். ஒரு மகாத்மா இப்படி செஞ்சிருக்காரு, உலகத்தில் இப்படி ஒரு மகான் இருக்க முடியுமா? அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்காக வேலைக்கு போகக்கூடாது, நமக்கு மேலே மாஸ்டர் வச்சுக்கூடாது, நம்ம கையில் சர்வெண்ட் வச்சுக்கூடாது, நமக்கு மேலே மாஸ்டராக இருக்கக்கூடாது. அந்த வாழ்க்கை துன்பமான வாழ்க்கை. நம்ம கையில் சர்வெண்ட் வச்சுட்டு அது துன்பமான வாழ்க்கை. அப்படிலாம் வாழணுங்கிற எண்ணம் எனக்கு அப்போ வந்து எனக்கு இப்போ ஆசிரமம் வந்து சுதேசி அமைப்பு, சர்க்கார் பணம் வாங்குறதுல வெளிநாட்டு பணம் வாங்க மாட்டோம். மது வியாபாரம் செய்கிறவங்க, லாட்டரி நடத்துகிறவங்க, சினிமா நடிகர்கள், ஆடு மாடு கோழி வதை செய்து தொழில் சென்று பணம் வாங்குறது கிடையாது. இப்படி நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். சுதேசி அமைப்பு, இயற்கையான விவசாயம் பண்ணுறோம். ஆறு ஏக்கரா பூமி இருக்குது, குழந்தைகளை வச்சு பராமரிக்கிறோம். எங்கள் ஃபோன் நம்பர் வந்து இந்த மெக்கானிக்கல் முறையில் இருக்குது. நீங்கள் மறுபடியும் ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா எனக்கு வந்து உங்கள் ஃபோன் நம்பரையும் விலாசம் கொடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நோட்டீஸ் நாங்கள் மொத்தமாக போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொண்டு வந்து இருபதுன்னா கொடுத்துட்டு போகும்போது கொடுத்துட்டு போயிடுவேன். மறுபடியும் தேவைன்னா நீங்கள் எழுதுனீங்கன்னா எங்கள் செலவு உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். எனக்கு எல்லாம் வணங்கும் போகிற அவரே சொல்லிட்டாரு. நான் சொன்னால் ரொம்ப சீக்கிரமாக சொல்லியிருப்பேன். நான் கலெக்டராக என்னை வணங்குவார், மகாலிங்கியா என்னை வணங்குவார், பெரிய பெரியாலும் என்னை வணங்கியிருக்காங்கன்னு எல்லாம். அப்படிங்களா? அப்படி ஆமாம்மா, அவங்களை பார்த்தா நான் முதல்ல நான் வணங்கிடுவேன்.
எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், பஸ் ஸ்டாண்டில் போகிற வரைக்கும் வண்டி ஓட்டுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, ஸ்கேவஞ்சர்ஸ், ஸ்வீப்பர்ஸு எல்லாரும் எனக்கு வணங்குவாங்க. என்ன காரணம்? அதுக்கு முன்னே நான் வணங்கிடுவேன். நான் யாருக்கு பேர் இப்போ முப்பது வருஷமாக ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கிறேன். யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்லணும். இனிமேல் நீங்கள் தயவுசெய்து கலெக்டரை பார்த்தா வணங்காதீங்க, அப்புறம் வந்து இன்ஜினியர் டாக்டரை பார்த்து யாரை பார்த்தாலும் வணங்காதீங்க. பதிலாக சாதாரண மனிதன் இருக்கான் பார்த்தீங்க, நம்ம நம்பி நம்ம பாதுகாப்பு வேணும்னு ஏங்குற மனிதன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து வணங்குங்க. ஒரு முறை ஒரு வண்டியில் ஒருத்தர் வண்டிக்கார் உட்காந்துருந்தார். பாவம், அப்படியே கை வச்சு உட்கார்ந்தார். வண்டி எனக்கு ஓட்டம் இல்லை, மாட்டு வண்டி ஓட்டுறவர் அவர். அவர் பார்த்து நான் வணக்கம்னு சொன்னேன். முத முதல்ல நான் தான் வணக்கம் சொன்னேன். அவர் திரும்பி பார்த்தார். எதுக்கு திரும்பி பார்த்தார் தெரியுமா? வணக்கம் யாருக்கோ போகிறார், உங்களை தான் ஏன் வணங்குறேன்னு. வணக்கம் இறங்கி வணக்கம்னாரு. என் வணக்கத்தை எதிர்பார்க்க அவர் நினச்சார், நம்ம வணங்குற உலகத்தை ஒருத்தருங்கிற யார் வணங்குவா? அவர் மனைவி வணங்க மாட்டாங்க, அவர் பிள்ளைகள் வணங்காது, எந்த அதிகாரியும் எந்த படித்தவனும் எந்த பேராசிரியும் எந்த இன்ஜினியரும் அவங்களுக்கு வணக்கம் போட மாட்டார். வாழ்க்கையில் வணக்கம் போட்டால் நீங்களும் நானும் தான் போடணும். அந்த மரியாதை அவங்களுக்கு கொடுங்க அன்பாக கேட்டுக்கிறேன். மகாத்மா காந்தி ஒரு பெரிய புரட்சிக்காரர். மகாத்மா காந்தி அவர் வாழ்க்கை படிங்க, பெரிய மாற்றம் நிச்சயமாக நமக்கு வரும் என்பதை தெரிவிச்சுட்டு நிறைய சொல்ல வேண்டிய கருத்துக்கள் வாய்ப்பு இருந்தால் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.